அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கமல் ஜெயின். நான் வந்து இங்கே மயிலாப்பூரில் OCCASIO International and Domestic Courier நான் நடத்திட்டுருக்கேன். என்னோடய கம்பெனி நேம் OCCASIO XPRESS. அதுவும் இல்லாமல் நான் வந்து இன்னும் சில விஷயங்களை பண்ணிகிட்ருக்கோம். அதாவது ஒகாஷியோ நியூஸ், அதே மாதிரி ஒகாஷியோ ஹெல்த் கேரும் வச்சுருக்கேன். இதெல்லாம் இல்லாமல் இன்சூரன்ஸ் அதுவும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போது இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலையை பற்றிய ஒரு சின்ன அலசல். அதாவது இந்த கால் வீக்கம்னுவாங்க இல்லையா, பாதம்லாம் வீங்கிடுது, மேல் பாதம் வீங்கிடுதுன்றாங்க இல்லையா. ஸோ அதுக்கான ஒரு வைத்தியம் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முட்டிக்கு கீழே இருக்கிற கால் வீக்கமாக இருந்ததுன்னா அதிகபட்சம் ஒரு 4 நாளில் வந்து இது குணமாயிடும். இதை வந்து நாங்கள் பேக்கேஜாக தான் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்து மருந்து மாத்திரை எதுவுமே எடுக்க வேண்டியதில்லை. பத்தியம் மட்டும் பார்த்திங்கன்னா உப்பு இல்லாமல் இருக்கணும். உப்பு இல்லாமல் நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திரும்ப இந்த பிரச்சனைகள் வந்து வராது. எடுக்கலாம், ஓரளவுக்கு உப்பு எடுக்கலாம். ஸோ இது ஒன்று. ரெண்டாவது, இந்த 4 டேஸில் நான் என்ன உங்களுக்கு பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்டு, அக்குபஞ்சரு, தேவைப்பட்டால் ஆரிக்குலரும் சேர்த்து பண்ணி கொடுப்போம். இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு நடுவில் முதல்ல நான் வந்து உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 1 or 2 hours வந்து பேசுவோம். ஏன் பேசுவோன்னா, சைக்காலஜிக்கலி உங்களுக்கு ஏதாவது, ரைட்டுங்களா, ஏதாவது தடை இருக்குது மனசில், இல்லை பயம் இருக்குன்னா அதை எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்காக பேசுவோம், ரைட்டுங்களா. இந்த பேக்கேஜில் வந்து பார்த்திங்கன்னா மருந்தும் மாத்திரையும் தனி. அதே மாதிரி ஒருவேளை 4 நாளில் ஆகலை ஒரு சிலருக்குன்னா எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து கூட பண்ணி கொடுத்துருவோம். அப்படியும் ஒன்றுமே ஆகலை, அவருக்கு எந்த ஒரு வித்தியாசமும் வரல, வித்தியாசம் வந்து வந்தால் போதுங்க. சுத்தமாக வித்தியாசமே வரல அப்படின்ற பட்சத்தில் அவருடைய பணம் கூட நம்ம வந்து திரும்ப வாபஸ் கொடுத்துடலாம். ஏன்னா அவருக்கு குணமே ஆகலைன்னும் பொழுது வாங்கின ஃபீஸை கொடுத்துறது தான் நியாயம், சரிங்களா. மற்றபடி அந்த மருந்துக்கான செலவுகளோ இல்லை ஊசிகளுக்கு அந்த மாதிரி என்ன செலவுகள் நம்ம ஏற்றுக்கிட்டோமோ அதை மட்டும் மைனஸ் பண்ணிவிடுவோம்.
ஸோ இதை வைத்தியத்தை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க வேறு யாராவது கால் வீக்கமாக இருக்காங்க, ரொம்ப நாளாக கால் வீக்கத்தில் இருக்காங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு சொல்லுங்கள், இந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கலாம். ஏன்னா இதில் வந்து அவங்களுக்கு என்னென்னா பெருசாக ஒன்றும் லாஸ் ஆகிடாது. ஆச்சுன்னா கால் நல்லாவும் ஆகிடும் பேக்கேஜில். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பெல் பட்டனையும் அழுத்தி வைங்க. எப்போ எது நான் போடுறதா இருந்தாலும் அது உங்களுக்கு தேடி வரும். ரொம்ப நன்றி. Thank you.